ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் பார்க்கக்கூடிய ராசி மகரம் ராசி. சனி பகவான ராசி அதிபதியாக கொண்ட இந்த மகரம் ராசி நேயர்களுக்கு பிறந்திருக்கும் ஆடி மாதம் வந்துட்டு என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போகுது அப்படிங்கிற முழு தகவலையும் பார்த்து தெரிஞ்சுக்க போகலாம். சனி பகவான ராசி அதிபதியாக கொண்ட மகரம் ராசியில் உத்திரம் 2, 3, 4ஆம் பாதம், திருவோணம் அவிட்டம் 1, 2ஆம் பாதம்னு 3 நட்சத்திரங்களும் அடங்கியிருக்கு. மேலும் வந்துட்டு இந்த ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஆடி மாத பலன், கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, இதன் மூலம் என்ன மாதிரியான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்ற முழு தகவலையும் நாம் தொடர்ந்து பார்க்கலாங்க. மகரம் ராசிக்காரங்களுக்கு உங்களோட வாழ்க்கையில் எவ்வளவோ கஷ்டம் வந்திருக்குங்க. மலை குலைந்தாலும் நிலை குலையாத மன உறுதி கொண்டவர்களாக எந்த ஒரு விஷயத்தையுமே எதிர்கொண்டு அந்த விஷயத்தில் எல்லாமே திறம்பட செயல்பட்டு வெற்றியடையும் வல்லமை பெற்ற உங்களுக்கு இந்த மாத பலன் பார்த்துடலாம். ஓரளவுக்கு பிடிவாத குணம் அப்படிங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் பலவீனமாக இருக்கும் இல்லையா? உங்களுக்கு எதிரிகளே இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு உங்களது வேலையை ஒவ்வொன்றையும் சிறப்பாக செயல்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. குடும்பத்தை நிர்வகிக்கிற பொறுப்பில் வந்துட்டு ரொம்பவும் கண்ணும் கருத்துமாக திகழ்வீங்க. யார் ஒருத்தர்கிட்டையுமே அன்பு பாசம் காட்டுறதெல்லாம் ஒரு சிறப்பான குணம் உங்ககிட்ட இருக்குன்னே சொல்லலாம். எதிரிகளை எப்படி பேசி சமாளிக்கணும், அந்த சமயத்துக்கு தகுந்த மாதிரி எப்படி நடந்துக்கணுங்கிற விஷயம்லாம் உங்களுக்கு தெள்ள தெளிவாக தெரியும். ஆனாலும் கூட உங்களது வாழ்க்கையில் சில துன்பங்கள் உங்களை தொடர்ந்து கொண்டே வருங்க. இதற்கு நீங்கள் பரிகாரமாக என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, பைரவர் வழிபாடு அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. பைரவரோட அருள் பெருக நீங்கள் சிவன் பெருமாள் வழிபாடு செய்கிறதுமே ரொம்ப சிறப்பான பலன்களை உங்களுக்கு தரும். உங்களது தொழில் விஷயத்திலும் சரி, குடும்ப விஷயத்திலும் சரி, ஏற்படும் காரிய தடைகளுமே அனைத்துலையுமே விலகுவதற்கு பைரவர் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். மேலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்லேயுமே பைரவருக்கு போற்றி என 3 முறை பதிவிடுங்க. பைரவர் அருளால் உங்களது வாழ்க்கை வளமானதாக மாற நாங்களும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். சரி வாங்க, தொடர்ந்து நாம் உத்திரம், திருவோணம், அவிட்டம் 3 நட்சத்திரத்திற்கான ஆடி மாத பலன் என்ன மாதிரி அமைஞ்சிருக்கு, எவ்வளவு சிறப்பு இருக்கா இல்லையா அப்படிங்கிற அனைத்து தகவலையுமே பார்த்துடலாம். முதல்ல உத்திராடம் 2, 3, 4ஆம் பாதம். எந்த ஒரு விஷயத்தையுமே ரொம்பவும் வெளிப்படையாக பேசக்கூடிய இவங்களுக்கு பிறந்திருக்கும் ஆடி மாதம் ஒரு யோகமான மாதமாக பிறந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன் எப்படின்னு பார்த்தா, தனஸ்தானத்தில் பாதசனியாக சஞ்சரித்து வந்து உங்களோட ராசிநாதன் சனி பகவான் வக்கரம் அடைஞ்சிருக்கிறதுனால உங்களோட குடும்பத்தில் இருந்த அனைத்து சங்கடங்களுமே இனி உங்களை விட்டு விலக போகுது. உங்களது தொழில் சிறப்பாக அமையுங்க. வியாபாரமுமே இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு நல்லபடியாக நடக்கும். இதன் மூலம் உங்களுக்கு உங்களது வியாபாரத்தில் பண வரவு திருப்தி தரும் வகையில் அமையும். நீங்கள் வந்துட்டு ஒரு சிலருக்கு எல்லாமே வாக்கு கொடுத்துருப்பீங்க, இதை எப்படிடா காப்பாற்ற போகிறோம், என்ன பண்ண போகிறோம்னு சொல்லி மன சங்கடத்தில் ஆளாகி இருந்த உங்களுக்கு இந்த மாதம் கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய சிறப்பான நிலைகள் அமையும். குரு பகவானால் உங்களது நிலையில் நல்ல நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும் வாய்ப்பு இந்த மாதம் உங்களுக்கு அமையுங்க. ஏன்னா வந்துட்டு பட்ட கஷ்டத்துக்கு எல்லாமே பலன் கொடுக்கும் வகையில் இந்த ஆடி மாதம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. உங்களது பிள்ளைகளால் பெருமை கிடைக்கும். மக்கள் மத்தியில் செல்வாக்கு உயர்ந்து காணப்படும். ஒரு சிலருக்கு எல்லாமே உங்களது தொழிலில் இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு சிறப்பான தொழில் கிடைக்கும்.
அது மட்டும் இல்லாமல் உங்களது தொழில் விஷயத்தில் உங்களுக்கு போட்டியாளர்களால் ஏற்பட்ட நெருக்கடிகள் இனி இருக்கவே இருக்காதுங்க. உங்களது பணியில் நீங்கள் சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு சிறப்பான மாதம் இந்த மாதம்னே சொல்லலாம். திருமண வயதில் உள்ளவங்களுக்கு நல்ல வரன் கிடைக்கும் வாய்ப்பும் அமையும். மேலும் வந்துட்டு நல்ல உங்களது திறமையை செயல்படுத்துங்க, கட்டாயம் நல்ல பலன் கிடைக்கும். உங்களுக்கே தெரியாத உங்களது திறமை வெளிப்படும். மாணவர்கள் விஷயம் வந்துட்டு படிப்பில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் 19, 28. மேலும் ஆகஸ்ட் 6ஆம் தேதி உங்களுக்கு சந்திராஷ்டம தினம் வருதுங்க. அன்றைய தினம் ரொம்பவும் கவனமாக இருக்கணும். உங்களது வாழ்வில் ஏற்படும் இன்னல்கள் நீங்கள் உத்திராடம் நட்சத்திரக்காரங்க தொடர்ந்து வழிபட வேண்டிய கடவுள் யார் அப்படின்னு பார்த்தா நெல்லையப்பரை வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களது வாழ்க்கை அப்படிங்கிறது நன்மை பயக்கும் வகையில் அமையும். அதன் பிறகு திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கான பலன் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தா, மற்றவங்களுக்கு வழிகாட்டியாக அவங்களோட வாழ்க்கையில் வாழக்கூடிய இவங்களுக்கு பிறந்திருக்கும் ஆடி மாதம் உங்களது முயற்சிகள் அனைத்துமே சிறப்பான முன்னேற்றம் தரும் வகையில் அமையும் மாதமாக அமைஞ்சிருக்கு. ஏன்னா இவ்வளவு நாள் எவ்வளவோ விஷயத்தில் முயற்சி செஞ்சு வெற்றி அடையணும்னு சொல்லி ரொம்பவும் தீவிரமாக வேலை செஞ்சுருப்பீங்க. ஆனால் அது எல்லாமே உங்களுக்கு வேலை சரியாக நடக்காமல் மன சஞ்சலம் வந்திருக்கும், கஷ்டமாக இருந்திருக்கும். இந்த மாதிரியான நிலைகள் எல்லாமே மாறப்போகுதுங்க இந்த மாதம். ஏன்னா நீங்கள் மேற்கொள்ளும் எந்த ஒரு முயற்சியுமே வெற்றி தரும் வாய்ப்பை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். புது தெம்பு, தைரியம் எல்லாமே உங்களது மனதில் தோன்றுங்க. இதன் மூலம் எந்த ஒரு வேலையுமே சிறப்பாக செஞ்சு காட்டப்படுவீங்க. மற்றவங்களால் செஞ்சு முடிக்க முடியலன்னு விட்டுட்டு போன வேலையை கூட நீங்கள் தன்னம்பிக்கையோடு செயல்பட்டு அந்த வேலையை சிறப்பாக செஞ்சு காட்ட போகிறீங்க. இதன் மூலம் மற்றவங்க வந்துட்டு உங்களை ஆச்சரியப்படும் வகையில் உங்களது ஒவ்வொரு வேலையுமே உங்களது திறமை வந்துட்டு வெளிப்பட்டு காணப்படும். ஒரு சிலருக்கு வெளிநாடு செல்லும் யோகம் கிடைக்க போகுதுங்க. குரு பகவானால் உங்களது கனவுகள் நனவாகும் மாதம் இந்த மாதம். செல்வாக்கு பன்மடங்கு உயர்வதற்கான வாய்ப்பு இருக்கும். பட்டம், பதவி, புகழ் எல்லாமே தேடி வருங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவும். பிள்ளைகளால் உங்களுக்கு ஏற்பட்ட கவலைகள் இனி கட்டாயம் உங்களுக்கு கிடையாதுங்க. திருமண வயதில் உள்ளவங்களுக்கு நல்லபடியாக வரன் கிடைக்கும். ஒரு சிலருக்கு எல்லாமே குழந்தை பாக்கியம் இல்லைன்னு ஏங்கிக்கிட்டு இருந்தவங்களுக்கு கூடிய விரைவில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் வாய்ப்பும் இருக்குது. மேலும் மகரம் ராசியில் உள்ள திருவோணம் நட்சத்திரக்காரங்க உங்களது வாழ்வில் இந்த மாதிரியான கஷ்டங்கள் துன்பங்கள் இருக்குது இல்லையா, இது எல்லாமே தொடராமல் இருக்க பரிகாரமாக நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தா காஞ்சி காமாட்சி அம்மனை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களது வாழ்க்கை அப்படிங்கிறது வளமானதாக இருக்கும். அதுவும் இந்த குழந்தை பாக்கியம் சொன்ன இல்லையா, அவங்க எல்லாம் இந்த ஆடி மாதம் முழுவதுமே காஞ்சி காமாட்சி அம்மனை வழிபட்டிங்கன்னா கட்டாயம் கூடிய விரைவில் நல்ல செய்தியை காஞ்சி காமாட்சி அம்மன் உங்களுக்கு கொடுப்பாங்க. ஒரு சிலருக்கு வந்துட்டு செல்வாக்கு நல்லபடியாக உயர்ந்து காணப்படும். தொழில் சிறப்பாக இருக்குங்க. உங்களுக்கு கூட வேலை செய்கிற பணியாளர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவாங்க. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைப்பதற்கான யோகம் இருக்குது. சம்பள உயர்வுமே கிடைப்பதற்கான யோகம் இருக்குது. இதுக்கு இதெல்லாம் என்ன பண்ணணும்னா உங்களது வேலையை நீங்கள் திறம்பட செஞ்சீங்கன்னா அதற்கேற்ற பலன் கட்டாயம் உங்களுக்கு கிடைக்குங்க.
நேரம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஏனோ தோனோன்னு செஞ்சால் நல்லது நடக்காதுங்க. நேரம் நல்லா இருக்கும்போது உங்களது வேலையை திறம்பட செய்வதன் மூலம் பலன்கள் கிடைக்கிறது கொஞ்சம் கூடுதல் நன்மையை தரக்கூடும் வகையில் அமையும். அதனால் எந்த ஒரு வேலையுமே திட்டமிட்டு செயலாற்றுறது ரொம்பவும் நல்லது. கவனமாக இருக்கணுங்க. எந்த ஒரு விஷயத்திலுமே கவனம் அப்படிங்கிறது உங்களுக்கு கட்டாயம் தேவைப்படுது. உங்களுக்கு சந்திராஷ்டம தினம் ஆகஸ்ட் 6, 7 தினங்கள் இருக்கிறதுனால அன்றைய தினம் மிகுந்த கவனம் எச்சரிக்கையாக இருக்கணும். அதிர்ஷ்ட நாட்கள் 26, 29. மேலும் வந்துட்டு உங்களை முன்ன சொன்னாலும் அதுதாங்க பரிகாரமாக உங்களுக்கு என்ன அப்படி என்ன அம்மன் வழிபடணும் அப்படின்னு பார்த்தா காரியத்தடை விலகுவுமே வந்துட்டு நீங்கள் காமாட்சி அம்மனை வழிபட்டிங்கன்னா உங்களது வாழ்க்கை வளமான வகையில் அமையும். அதன் பிறகு அவிட்டம் 1ஆம் 2ஆம் பாதம் கொண்ட நட்சத்திரக்காரர்களுக்கான பலன் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தா, உண்மையை உணர்ந்து இவங்களோட வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையுமே திறம்பட செயலாற்றக்கூடிய இவங்களுக்கு பிறந்திருக்கும் ஆடி மாதம் உங்களது நீங்கள் முயற்சியின் அளவிற்கு எந்த அளவுக்கு முயற்சி செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு முன்னேற்றம் காணும் ஒரு சிறப்பான மாதம் இந்த மாதம்னே சொல்லலாம். ஏன்னா உங்களோட நட்சத்திரநாதன் 5ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறாரு. இதன் மூலம் உங்களது முயற்சிகளில் வேகம் நிறையவே இருக்குங்க. ஆனாலும் வேகம் எவ்வளோ இருந்தாலும் சரிங்க, கொஞ்சம் நிதானித்து அந்த செயல்படுறது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். பூர்வீக சொத்துக்களில் சில பிரச்சனை வந்து போகுங்கிறதுனால சொத்து விஷயத்தில் கவனமாக இருந்துக்கோங்க. அதுவும் அவசரப்பட்டு தாம் தூம்னு எந்த ஒரு பிரச்சனையும் வந்துட்டு நீங்கள் செஞ்சிடாதீங்க. பூர்வீக சொத்துக்களால் கொஞ்சம் கவனமாக தான் நீங்கள் இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. குரு பகவான் என்ன பண்ணுறாருன்னா உங்களுக்கு உங்களது நம்பிக்கைகள் எல்லாமே வந்துட்டு திறம்பட செயலாற்றுவதற்கு உங்களுக்கு உறுதுணையாக இருக்க போகிறாரு. இதன் மூலம் குரு பகவான் உங்களது எதிர்பார்ப்புகளை எல்லாமே பூர்த்தியாகும் வண்ணம் ஒரு சில வாய்ப்புகளை தருவாருங்க. தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போணுச்சு அப்படிங்கிற மாதிரி வர பிரச்சனை எல்லாமே உங்களை வந்துட்டு விட்டு நீங்கிடும். தடைகளை எல்லாம் தாண்டி நீங்கள் நினைச்சதை சாதித்து கொள்ளும் ஒரு சிறந்த மாதம் சொல்லலாம். வாழ்க்கையில் எவ்வளோ நெருக்கடிகளை பார்த்துருப்பீங்களே, இதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லைங்கிற அளவுக்கு தான் உங்களது ஒவ்வொரு செயல்திறனுமே இருக்கும். உடல்நிலையில் இதுவரை இருந்த பாதிப்புகள் குறைந்து நல்ல முன்னேற்றம் காணும் வகையில் உடல்நிலை அமையுங்க. உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்கும். வருமானத்திலையும் சரிங்க, எவ்வளவோ தடை ஏற்பட்டிருக்கும். அந்த தடைகள் எல்லாமே விலகி சுமூகமாக உங்களது வாழ்க்கை அமையும். உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும். பதவி உயர்வுமே கிடைப்பதற்கு நீங்கள் உங்களது பணியை சிறப்பாக செஞ்சீங்கன்னா கூடிய விரைவில் நல்ல பலன் பெற முடியுங்க. திருமண வயதில் உள்ளவங்களுக்கு நல்லபடியாக வரன் கிடைப்பதற்கான வாய்ப்பு அமையும். மாணவர்களோட மேற்படிப்பு கனவு நனவாகும் மாதம் இந்த மாதம்னே சொல்லலாம். உங்களுக்கு படிப்பில் ஆர்வம் அதிகரித்து காணப்படும். தம்பதிகளுக்குள் இடையில் இருந்த பிரச்சனைகள் நீங்கி சுமூகமாக உங்களது வாழ்க்கை அமையுங்க. மேலும் வந்துட்டு முயற்சி ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகு பகவானால் நீங்கள் நினைச்சதை நினைச்சபடி செஞ்சு காட்ட போகிறீங்க. இதன் மூலம் இந்த மாதம் உங்களுக்கு ஒரு சிறப்பான நல்ல மாதமாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா இது வரைக்கும் உங்களது வாழ்க்கையில் பட்ட கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் நீங்கி சூரியனை கண்ட பனி போல உங்களது வாழ்க்கை திறம்பட செயலாற்ற ஒரு சிறப்பான மாதம் இந்த ஆடி மாதம் அப்படின்னே சொல்லலாம். மேலும் வந்துட்டு மக்கள் மத்தியில் எல்லா வகையிலுமே உங்களுக்கு செல்வாக்கு உயர்ந்து காணப்படும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நிறைய தேடி வருங்க. அதெல்லாம் பயன்படுத்திக்கிட்டு உங்களது வாழ்க்கையில் முன்னேறும் வகையில் அமைச்சுக்கோங்க. சந்திராஷ்ட தினம் ஆகஸ்ட் 7ஆம் தேதி வரதுனால அன்றைய தினம் மிகுந்த கவனம், எச்சரிக்கை எந்த ஒரு விஷயத்திலுமே கட்டாயம் உங்களுக்கு தேவைப்படுது.
அதிர்ஷ்ட நாட்கள் 26, 27. இந்த 2 தினங்களுமே உங்களுக்கு நீங்கள் செய்கிற நல்ல செயல்களுக்கு கூடுதல் பலன் கிடைக்குங்க. உங்களது வாழ்க்கையில் ஏற்படும் இன்னல்கள், துயரங்கள், துன்பங்கள் மறைய நீங்கள் இந்த அவிட்டம் நட்சத்திரக்காரங்க தொடர்ந்து வழிபட வேண்டிய கடவுள் யார் அப்படின்னு பார்த்தா நரசிம்மரை வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களது வாழ்க்கை நன்மை பயக்கும் வகையில் அமையுங்க. நரசிம்மரை தொடர்ந்து வழிபட்டு வருவதன் மூலம் உங்களது வாழ்க்கையில் ஏற்படும் அனைத்து காரிய தடைகளுமே நீங்கி உங்களது வாழ்க்கை வளமான வகையில் அமையும். என்ன நண்பர்களே, இந்த பதிவில் கூறின தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் என்பதை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.